തിരുമതガイ സുരസരഗ മജീവല്ല തിരുമതガイ സുരസരഗ മജീവല്ല നമ്മൾ എന്നും ഉള്ള ആത്മാവിനെ എങ്ങിനെ നമ്മോക്കില്ല നമ്മളീന് മനസ്സുരിലെ പുകരൻ ഗ്രഹിയുള്ളгали എന്നാണ് ഒരു അമ്പിയ രാജനിൽ ആവൽ തിരി ലോക ചെയ്യാجري ജീവി അതിറ്റി വെർക്കും തെറിയാറി നമ്മൾ തിരുമതガイ സുരസരഗ മജീവല്ല மழப்பிச்சுகளாக கொண்டு பாயம் லோகத்தை ஏகபாகும் ஜனகொடியன குடியனடு புரேஷம் மீலா விந்தே புருதினன வினனடு புரேடுதி ரிதி விதி தேசிமங்கீரு ததி பலமகதடு தெனே பதி மோதி வதனடு தெனே பலபெரித மகாபதரோடு தெனேடி கண்டானே விந்தாயன புகாரே பலதேசம் பலவச பலவிஷம் அபிட பலபல संस्कारங்கள் सम्மேளிக்கும் மீவிடம் thank you